ஹலோ அண்ணா, சொல்லுங்கண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணா? தம்பி டேய், அங்க உனக்கு காலேஜ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா படிக்குதியா? இங்க குடும்பத்துல பயங்கர கஷ்டம் பாரு. நம்ம கடன் வாங்குறவங்க எல்லாம் தேடி வீட்டுக்கு வராங்க. லோன் எடுக்க இடத்துல இருந்து ஃபோன் பண்ணி லோன் எடுத்ததுக்கு நீங்க என்ன வந்துட்டு ரூபா கட்டலேன்னு சொல்லிட்டு அடிக்கடி கால் பண்றாவ. அது இல்லாம வீட்டுல வேற பயங்கர பிரச்சனை. வீட்டுல அப்பா குடிச்சிட்டு வந்துட்டு நல்லா சண்டை பிடிக்கிறாரு. வீட்டுல நிம்மதியே இல்லை. எத்தனை பேர்கிட்ட இருந்தா ரூபா கடன் வாங்கணும். எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? ரொம்ப மன உளைச்சல் இருக்கேன்டா. இன்னும் போற இடங்கள்ல எல்லாம் உனக்கு செலவுக்கு அங்க பைசா அனுப்பி தரேன், உனக்கு படிப்புக்கும் நிறைய பேர்கிட்ட இப்போ நான் ரூபா வட்டி எடுத்து அனுப்பிட்டு இருக்கேன். எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? எனக்கு வீட்டுல நிம்மதியே இல்லை. வீட்டுல அடிக்கடி கடன் தந்தவங்க வந்துட்டே இருக்காங்க, வந்து ரூபா கேட்டுட்டே இருக்கணும். நான் ஒளிச்சு ஒளிச்சேன் இருக்கேன் தெரியுமா? டேய், நீ ஃபோன் பேசிட்டு இருந்த நான் பார்த்துட்டு தான்டா இருக்கேன். கொஞ்ச நேரமா நீ உன் தம்பிட்ட சோகமா புலம்பிட்டே இருக்கேன், நான் கண்டுட்டு தான்டா இருக்கேன். டேய், ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கடா, அவன் வெளியூர்ல வந்துட்டு படிக்க போயிருக்கான். அங்க படிக்க போயிருக்க பசங்க கிட்ட போய் நான் வீட்டுல இவ்வளவு கஷ்டப்படுறேன், வீட்டுல வந்துட்டு எனக்கு இவ்வளவு பணம் நெருக்கடி, லோனுக்காரங்க கேக்குறாங்க, வீட்டுல வந்துட்டு குடிச்சிட்டு அப்பா சத்தம் போடுறாரு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்லிட்டு இருக்குதே, அது அவங்களுக்கு மனசு எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு தெரியுமாடா. இப்போ வந்துட்டு நீ என்ன பண்றேன்னா உன்னோட கஷ்டத்தை எல்லாம் அவங்ககிட்ட வந்துட்டு நீ ஷேர் பண்ற. அவன் படிக்கிற பையன், அவன் படிக்கும் போது அங்க அவன் எவ்வளவு டென்ஷனா இருப்பான் தெரியுமா? ஐயோ வீட்டுல வந்துட்டு கஷ்டப்படுறாங்களே, வீட்டுல இவ்வளவு பிரச்சனை இல்லை ஓடிட்டு இருக்குதே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன்ல சாப்பிடுற உணவு கூட அதிகமா சாப்பிடாம கம்மியா தான் சாப்பிடுவான். அது மட்டும் இல்லாம மன வருத்தப்படுவான், வேதனை அடைவான். படிக்கும்போது கூட அந்த படிப்பு கான்சென்ட்ரேஷன்ல அவனுக்கு படிக்கவே முடியாது. வீட்டு ஞாபகமா இருக்கும், ஐயோ அவங்க வந்துட்டு பண நெருக்கடியில இருக்காங்க, இப்ப என்ன பண்ணுவாங்க, எனக்கு இங்க நிம்மதி இல்லையேன்னு சொல்லிட்டு மன டென்ஷன்ல இருப்பாங்க. எப்பவும் வீட்டு ஞாபகமா தான் இருப்பாங்க. இப்படி என்ன பண்ணேன்னா ஒழுங்கா சாப்பிடாமையும் பல சிந்தனைகளும் வந்து அவனுக்கு மனசு டென்ஷன் ஆகி பல வியாதிகள் தான் வரும். அந்த வியாதிகள் வரும்போது அவனுக்கு என்னன்னா நிம்மதி இருக்காது, உடல் சரீரம் எல்லாம் மெலிஞ்சு அவன் ரொம்ப கஷ்டப்படுவான். என்னன்னா மன ரீதியாட்டம் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதா இருக்குண்டா. நீ ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, இப்ப நீ சொல்றிய இந்த கஷ்டத்தை இப்ப சொல்லாம நீ வெளியில இருக்கிறியா, நல்லா படிடா, படிச்சு நீ நல்ல நிலைமைக்கு வா, வாழ்க்கையில நீ வந்து நல்லா சாதி அப்படின்னு சொல்லும் போது அவங்க உத்தியோகத்தோட அவங்க எந்த ஒரு டென்ஷன் இல்லாம படிச்சு அவங்க நல்ல நிலைமையில வந்துட்டு வந்து பெரிய ஆளா வரும்போது அந்த கஷ்டங்களை தீர்ப்பாங்க. இப்பவே இப்படி சொல்லும் போது இந்த கஷ்டத்தை நினைச்சு வருத்தப்பட்டு ரொம்ப வேதனை அடைவாங்க. பல வியாதிகள்னால அவங்க தான் கஷ்டப்படுவாங்க. அதே இது நீ இந்த இடத்துல வந்துட்டு நீ எதுவுமே சொல்லாம நல்லா படிப்பா, வாழ்க்கையில முன்னேறு நீ சொல்லி பாரு. நல்ல விதமா நீ அட்வைஸ் சொன்னேன்னா அவன் அந்த கான்சென்ட்ரேஷன்ல படிச்சு அவன் ஒரு வேலையில ஏறும்போது அந்த வேலையில இருக்கும்போது இருக்கிற அந்த கடன்கள் எல்லாம் தீர்க்கு அவன் சம்பாதிக்கிற காசுல கொஞ்சமாவது கொஞ்சம் கொஞ்சமா அந்த காசை அனுப்பி அந்த கடத்தை தீர்ப்பான். அப்படி கடத்தை தீர்க்கும் போது அவனோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும், உங்க கஷ்டமும் மாறும். அதனால எப்பவுமே இங்க மட்டும் இல்லை, நிறைய இடங்கள்ல என்ன பண்றாங்கன்னா இப்படி வெளியூர்ல படிக்கிற பையன்ட்ட வந்துட்டு இவ்வளவு கஷ்டம் இருக்கு, அந்த கஷ்டம் இருக்கு, இந்த கஷ்டம் இருக்குன்னு ஒவ்வொன்றும் சொல்லி சொல்லி இருக்கும்போதே அவங்க வந்துட்டு மன ரீதியா வீட்டுல உள்ள சிந்தனை வந்துட்டு அவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால இனிமேல் அப்படி சொல்லாம நல்லா படி, நீ படிச்சு நல்லா வந்த பிறகுதான் நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு சொன்னா அவங்க சந்தோஷமா படிச்சு அவங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு உத்வேகமாட்டு நீங்க சொல்லுங்க. அப்போ வாழ்க்கை முழுவதும் அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்.